Hi friends, welcome to Salo's Update. இப்போ நான் எங்கே ரெடியாக இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மேட்டூர் போக போகிறோம். நான் மேட்டூர் போகிறப்பெல்லாம் ஒரு vlog எடுத்து போட்டேன். அண்ட் அதே தான் இன்றைக்கும் பண்ண போகிறேன். அண்ட் இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சோலோவாக போக போகிறது கிடையாது. நாங்கள் பெரிய ஃபேமிலியோட போகிறோம். அண்டு நிறைய இடத்தெல்லாம் வந்து சுற்றி பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட போயிட்டுருக்கோம். அது எல்லாமே இந்த வீடியோவில் நான் வந்து வந்துட்டு கேப்சர் பண்ணுறேன். மறக்காம இந்த வீடியோ பாருங்கள். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி கேட்குற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சோளக்கதிர் விற்றுட்டு இருந்தாங்க. சரி ஓகே வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே போகலாம். ஏன்னா இங்கே எப்பயுமே நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம். ஸோ வந்துட்டு ஆளுக்கு ஒரு பூட்டை வாங்கிட்டோம். வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தா ரொம்ப சுட்டுச்சு. சரி நல்லா வெந்திருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் தான் பார்த்தேன். நல்லா வெந்துருந்துச்சு. ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு தான் சாப்பிட்டா அது வேகாத போட்டு என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்து வாங்க மாட்டேன்னு சொல்லிகிட்டே இருந்தார். நான் பார்த்து தான் வாங்கினேன். அது என்னன்னு தெரியல, ரொம்ப வேகாத போட்டேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10 o'clockங்க. இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்படியே மலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பனி அப்படியே மெது மெதுவாக கரைஞ்சி போயிட்டுருக்கு. அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் மேட்டூர் பக்கமாக வந்துட்டோம்.
கொஞ்சம் சாஞ்சிக்கோ.
இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 16 கண் மதுக்குன்னு சொல்லுவாங்களா, அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பாலம் கட்டியிருக்காங்க. இந்த நியூ பாலம். அதுக்கு முன்னாடிலாம் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய பாலத்துலேயே பஸ் விடுவாங்க. ரொம்ப டேமேஜ் ஆனதுனால இந்த நியூ பாலத்தை கட்டினாங்க. இங்கேருந்து பார்த்தோம்னா அது நல்லாவே தெரியும். இப்போ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பைக்ஸ் எல்லாமே இதில் தான் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப வறண்டுருக்கு. ஆனால் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேம் வந்து தண்ணிலாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இது ரொம்ப முன்னாடி எடுத்த வீடியோ. ஸோ லேட்டாக தான் நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே மலை மேலே ஏற போகிறோம். நாங்கள் அப்படியே மலையை சுற்றி ஏறும்போது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து டேம் பார்க்கும்போது ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நீங்களே பாருங்கள், அந்த வியூ செமையாக இருக்கும். ஹைட்லேருந்து இருந்துக்கிட்டு நம்ம கீழே பார்க்கும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா மேட்டூரில் என்ட்ரு ஆகிட்டோம். இங்கே வந்து இந்த கருவாடெல்லாம் சேல்ஸ் பண்ணுவாங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பாலம் வழியாக போயிட்டுருக்கோம். இந்த பாலத்துக்கு ஆப்போசிட் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இருந்துக்கிட்டு மேட்டூர் டேமாக இருந்தாலும் சரி, பார்க்காக இருந்தாலும் சரி, எல்லாமே பார்க்க முடியும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம குளிக்கிற இடத்த பார்க்கலாம். நாங்கள் வந்து மோஸ்ட்லி வந்தோம்னா இந்த பிளேஸை தான் வந்து குளிப்போம். நாங்கள் வந்து உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஆனால் இப்போ தண்ணி பார்க்கும்போது ரொம்ப வறண்டு போயிருக்கு. எனக்கு ரொம்ப மீன்ஸ் வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. அது பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப அடியில் இருக்கிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் அங்கங்கே இருக்கிற பாறைலாம் அப்படியே தெளிவாக தெரியுது. ஏதோ சீலையெல்லாம் துவைச்சி காய போட்டு கல் வச்சு அமுக்கி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே போயிட்டுருந்தோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஃபேமிலியாட்ட வரோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் போயிட்டாங்க. சம்மருமே வந்து வந்துக்கிட்டு எங்கள் பாட்டி ஆட்டோவில் வராங்கன்னு சொல்லிட்டு நானுமே ஆட்டோலேயே போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கிளம்பிட்டான். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பைக்கில் போயிட்டுருக்கோம். இதான் பார்த்தீங்கன்னா மேட்டூர் பார்க்கு. எத்தனை டைம் பார்த்துட்டீங்க, இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இங்கே தான் டிக்கெட் வாங்கிட்டு நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் ஏன் பார்க்குள்ளே போகாமல் வளைஞ்சு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சாப்பாடு நிறைய பேர் இருக்கோம்ல, அதனால சாப்பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சொல்லி வச்சுருக்கோம். இங்கே சாப்பாடு அண்டு மீன் குழம்பு செஞ்சுருவாங்க, மீன் பொரித்து ரசமும் வச்சு கொடுத்துருவாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஆட்டோ வரது பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பைக்கில் வரீங்களாம் வந்துட்டாங்க. நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க மீன் வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போய் குளிச்சுட்டு வரத்துக்குள்ளே அவங்க சமையல் செஞ்சு வச்சுருவாங்க. ஸோ அதனால் அவங்ககிட்ட வாங்கி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் வந்தீங்கன்னா வந்து வந்துக்கிட்டு குளிக்கிற இடத்துக்கு ஸ்ட்ரைட்டாக அங்கே போயிட்டாங்க. ஸோ வந்துக்கிட்டு அவங்க இருக்கிற இடத்துக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். இங்கே போகிற வழியே பார்த்தீங்கன்னா நிறைய ஹோட்டல்ஸ்லாம் இருக்கும். நம்ம மீன் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அண்ட் வந்து இங்கே ஒரு கோவிலுமே இருக்குது. இப்போ வந்து நாங்கள் எல்லாமே ஒரே இடத்துக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. இப்போ இங்கே தான் குளிக்க போகிறோம். பார்த்துட்ருக்கோம் எந்த பிளேஸில் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து வந்துக்கிட்டு தண்ணி அங்கங்கே அதிகமாகுது, தண்ணி கொஞ்சம் அங்கங்கே கம்மியாக இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டே குளிச்சலாம். அது இல்லாமல் ரொம்ப கலங்களாக இருந்துச்சு. அதனால் ஸ்டார்டிங் வர இடத்துல குளிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னார். அதுக்கப்புறம் அங்கே போகலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
பியா கொடுத்துடணும். பியா கொடுத்தா தான் தண்ணி வச்சுட்டு வேண்டாம் செஞ்சு வைப்பாங்க. ரெண்டு பேருமே 3000 ரூபாய் டிக்கெட். ஃபஸ்ட்டு வண்டி வச்சுருந்தீங்கன்னா 3000 ரூபாய்.
கட்டணும்.
என் வண்டிக்கு 300 இருக்கும் போயிட்டு என் பைக்குக்கு.
நானும் அங்க போயிருவாங்க.
என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா மீன் சமைச்சு முடிச்சுட்டு வந்து வாங்கிக்கோங்கன்னு சொன்னனால அங்கே போயிட்டாரு. அதுக்குள்ளே நாங்கள் பார்த்தீங்கன்னா இறங்கி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆட்டம் குளியல போட்டாச்சு. அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. அவர் தான் அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு இருந்தார். அவர் வந்ததுக்கப்புறம் நாங்களாம் குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்க்குக்குள்ளே போயிட்டுருக்கோம். மேட்டூர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வந்துக்கிட்டு அப்பத்துக்கு மீன் வந்து நம்ம பொரிச்சும் வாங்கிக்கலாம். இல்லை பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. நம்ம உள்ளே போய் நமக்கு வேண்டிய மீன் எதுன்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அப்படியே இருக்குது. மீனை நம்ம வாங்கிட்டும் போய் நாமளே சமைச்சிக்கலாம். அந்த மாதிரி நம்ம கூட சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் என்ன பண்ணோம்னா வந்துட்டு ஏற்கனவே என்னுடைய ஹஸ்பண்ட் எல்லாம் நிறைய பேர் கேங்காக வருவாங்களே, அவங்க வந்து ஒரு நல்ல கடையில் வந்து வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரேட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பழக்கம். நாங்கள் வரதுக்கு முன்னாடி இப்படி சொல்லி வச்சுடுவோம், வந்து இப்படி வரப்போகிறோம், இவ்வளோ மீன் செய்யணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சொல்லி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நாங்கள் மீன் எடுத்து வந்து கொடுத்தோம்னா இந்த ரேட்டுக்கு இத்தனை கிலோ அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து கொடுத்துருவோம். குழம்புக்கு இவ்வளோ மீன் போடுங்க, பொரியலுக்கு இவ்வளோ மீனுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம்னா அவங்க அழகாக செஞ்சு கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் அவங்க வைக்கிற குழம்பு செம டேஸ்ட்டாக இருந்தது. இதுதான் அப்படி வந்து இருந்துக்கிட்டு செஞ்சு கொடுத்து நாங்கள் சாப்பிட்றது தான் நான் தான் ஃபஸ்ட் டைமு. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எப்பயுமே நாங்கள் கடை இருந்துச்சுன்னா கடையில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து இருந்துக்கிட்டு பார்க் சுற்றி பார்க்க போயிடுவோம். ஆனால் இப்போ இது ட்ரை பண்ணும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரியல் மீன் குழம்பு மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. என்னென்னா வந்து நம்ம சமைக்க கொடுத்துருக்கோம்ல, அதெல்லாம் வாங்குறதுக்கு போயிட்டுருக்காங்க. வாங்கி முடிச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு உள்ளே பார்க்குள்ளே போக வேண்டியதுதான். பார்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே தான் டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்து முடிச்சுட்டு நம்ம உள்ளே போக அலோவ் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு ரசம் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ரசம் வச்சிட்ருக்காரு. இது வந்து இருந்துக்கிட்டு வாட்டர் ஒரு கேன் வந்து வாட்டர், அதுக்கப்புறம் வந்து குழம்பு எல்லாமே இங்கே இருக்குது. இப்போ வந்து நம்ம உள்ளே போகலாம். டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
டிக்கெட் எடுத்துட்டு உள்ள பாருங்க.
என்னது போனுக்கு 10 ரூபாயாண்ணா?
போன் எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
போனுக்கு 10 ரூபா.
லாஸ்ட் வீடியோ தான் நான் சொல்லி ரொம்ப பெருமைப்பட்டேன். மேட்டூரில் அப்போலேருந்து இப்போ வரைக்குமே பெரியவங்களுக்கு டிக்கெட் 10 ரூபா, குழந்தைங்களுக்கு 5 ரூபா ரேட் மாற்றாமல் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு லாஸ்ட் வீடியோ நான் வந்து மேட்டூர் வந்து எடுக்கும்போது சொல்லியிருந்தேங்க. அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், 10 ரூபா டிக்கெட்டுங்கிறத விட கொஞ்சம் அதிகப்படுத்தி கூட உள்ள நிறைய கேம்ஸ்லாம் உடஞ்சிருந்துச்சுன்னா அப்படியே தூக்கி போட்டுருவாங்க, அந்த சீசா தூரிலாம். அது கூட வந்து இருந்துக்கிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டிக்கெட்டு விற்று அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வாங்கி கேம்ஸ்லாம் செட் பண்ணலாம், அதை வச்சு மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிக்கெட் ப்ரைஸ் 10 ருபீஸ் தான். ஒரு நபர் டிக்கெட் எடுத்துட்டோமா, அவங்ககிட்ட மொபைல் இருந்தால் அந்த மொபைலுக்கு தனியாக 10 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு சார்ஜ் பண்ணி புதுசாக வாங்கிட்டு இருக்காங்க. யாருங்க மொபைல் இந்த காலத்தில் யூஸ் பண்ணாமல் இருப்பாங்க? எல்லாருக்கிட்டையுமே மொபைல் இருக்கும். அப்போ ஒரு குடும்பத்தில் வந்து 5 பேர் போகிறாங்கன்னா 5 பேர்கிட்ட மொபைல் இருந்தால் 5 பேர் வந்து 5 பேர்த்துக்கும் டிக்கெட்டு, 5 பேரோட மொபைலுக்கு டிக்கெட்னா இது வந்து நிஜமாக அதுக்குன்னு மொபைல் நம்ம எடுத்துகிட்டு வராமல் இருக்க முடியுமா? இல்லை அங்கே லாக்கர் ரூம் வச்சுருக்காங்க, மொபைல் அங்கேயே வச்சுட்டு வரதுக்கு ஒரு எமர்ஜென்சினா மொபைல் கண்டிப்பாக தேவை. இப்படிலாம் அநியாயம் பண்ணுறாங்க நிஜமாக.
சார் தண்ணி கேன் போட வந்தேன் சார் நான்.
சரிங்க சார், நான் வருங்க சார்.
இதில் மெயின் என்ன பார்த்தீங்கன்னா எப்பயுமே மேட்டூர் பார்க்கும்போது ரொம்ப க்ளீனாகவே இருக்குங்க நிஜமாக. அந்த வழியெலாம் பாருங்கள், புற தடம்லாம் ரொம்பவே க்ளீனாக இருக்கும், நல்லா சுத்தமாக தான் படுத்தி வச்சுருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ ரொம்ப தண்ணி கம்மியாக இருக்கிறனால வந்து வந்துக்கிட்டு இந்த வந்துக்கிட்டு வாட்டர் ஃபால் ஆகுதுல அந்த இடத்துலலாம் தண்ணியே சுத்தமாக இல்லை.
மேட்டூர் பார்க் இந்த சைட்லாம் நான் வந்திருக்கோமா?
இல்லை வரல.
ஒரே ஒரு டைம் எங்கள் கல்யாண நாளுக்கு வந்திருக்கோம், ஆனிவர்சரிக்கு, செகண்ட் ஆனிவர்சரிக்கு வந்திருக்கோம்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அந்த சைடு தான் நாங்கள் போயிருக்கோம்.
ம்.
மறுபடியும் பல வருடங்கள் கழித்து இந்த லைனில் நாங்கள் போக போகிறோம். நாங்கள் சாப்பிட்றதுக்காக தான் போகிறோம். சீட்டு கண்டுபிடிச்சா கேட்டதில்ல.
போதும், அப்படி இல்லைன்னா குறை. இந்த ரசகுண்டா ஃபர்ஸ்ட் ரசத்துல சோறு போட்டுருங்க எல்லாத்துக்கும்.
வா வேகமா வா. கனி கனி ஆஷு நல்லா இல்ல பாரு, நில்லு, நல்லா இல்ல. வேற ஸ்டைல் மாத்திக்கிட்டா? வேற ஸ்டைல், வேற ஸ்டைல் மாத்திக்கலாமா? ஃப்ரீயாக விட்டுக்கிட்டா? இந்த ஸ்டைல் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? பைத்தியக்காரி மாதிரி இருக்கா?
நல்லா இருக்கு.
அதான் அது நல்லா இருந்துச்சு, இது நல்லா இருக்குதா?
இது நல்லா இருக்கு.
இப்படியே விட்டுட்டுமா? திட்ட மாட்டாங்க மாமா. சரி எப்படியே விட்டுறேன். திட்டினா கனி தான் நல்லா இருக்குன்னு சொன்னா சொல்லிவிடுவேன். உன்னை தான் அடிப்பாங்க, பரவாயில்லையா?
அடிக்க மாட்டாங்க அண்ணன்.
ஆனால் இந்த மேட்டூர் பார்க் பார்த்தீங்கன்னா எப்போ வந்தாலுமே க்ரௌடாக தாங்க இருக்குது. இன்னைக்கு க்ரௌடு கம்மி தான். ஆனால் இருந்தாலுமே நம்ம போகிற தூரியாக இருந்தாலும் சரி, சர்க்கஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே இருந்துக்கிட்டு கூட்டமாக எப்பயுமே எல்லாம் ஆளுங்க இருந்தே இருக்காங்க. இதில் தூரியில் எங்கே சமரியும் அந்த கனியும் விளையாட வைக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும் ஆயிடுச்சு. அவங்க ராவடி பண்ணாங்க. கடைசியாக ஒரு சீட்டு கிடச்சிச்சு. இதில் இந்த தூரியில் அவங்க ஆட வச்சிட்டேன்.
வேணாம் வேணாம் அனில் உட்காராத, சமர் உட்காருவான். ஏறி உட்கார வைடா அவளை. ஆ மடிமடா போய் உட்காந்துக்கு போ.
ஃபர்ஸ்ட்லாம் பெருசா ஒன்று.
அங்க இருக்கிறாங்களா பிரியா? அந்த பக்கம் போனாங்களா?
நம்ம மலை பாம்பெல்லாம் பார்த்துட்டோம். இன்னொரு பாம்பு பார்த்தீங்களா? நண்டு ஊருடா, நண்டு ஊரு பாம்பிட்டீங்களா? பார்க்கலையே. பார்த்தீங்கன்னா நண்டு, நாங்கெல்லாம் நண்டு ஊரு பார்த்தோம். நீங்களையா? ஆ, நண்டு ஊர்ல நாங்க
இவங்கெல்லாம் பயங்கரமா விளையாடுங்க.
நாங்களாம் அவங்க போய் அவங்க அந்த கூட்டுல அந்த கூட்டமா இருக்குல்ல, அந்த
வெத்தலைய போட்ட புடிச்சேன்னு வச்சுக்கோ.
ஏய், அடுத்து குடி பார்க்கலாம் வாங்க.
போடுவாங்களா? டஸ்ட்பின்ல போடுவாங்களா? இப்படி ஏய் விட்டுரு.
நெக்ஸ்ட் டைம் கரெக்டாக பண்ணுங்க.
ஐயோ
ஆக்சுவலி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து குளிக்கிறதா இருந்தாலும் சரி, மீன் சாப்பிட்றோம்ல, அது எல்லாமே வந்து வேற ஒரு இடத்துல தான் பிளான் பண்ணியிருந்தோம். கடைசி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போக முடியாது அப்படின்னுட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் மேட்டூர் பார்க்கே சாப்பிட்டுட்டு இங்கேயே குளிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பிட்டோம். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கரி இருந்துச்சு. அங்கே போய் டீ குடிச்சிட்டு வடை போண்டெல்லாம் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அப்படி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வர ஃபுல் வீடியோவை பாருங்கள், மிஸ் பண்ணாமல். Thank you so much.